தீபாவளி வந்துருச்சுங்க. தீபாவளினாலே என்னங்க, குலோப்ஜாம் தானே. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு சக்கரவள்ளி கிழங்குல வச்சு இது குலோப்ஜாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஒரு கப் சர்க்கரை, ரெண்டு கப் தண்ணி ஊற்றி ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் நாலஞ்சு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா பாயில் பண்ணி துருவி எடுத்துக்கணும். மில்க் கோவா வந்து உங்களுக்கு சர்க்கரை போடாத கோவா இருக்கும், கிடச்சா சேர்த்துக்கலாம். இல்லை பால் பவுட்ரு ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா கொஞ்சம் மைதா மாவு சேர்த்து ஆட் பண்ணிட்டு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நீங்கள் நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் பக்குவம் மாவு வந்து எப்படி இருக்கணும், கோதுமை மாவு சப்பாத்தி மாவுனா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாவு நல்லா இருக்கணும். உங்களுக்கு சாஃப்டாகவும் நல்லா இருக்கணும், ப்ளஃபியாக இருக்கணும். கூடவே நீங்கள் பேக்கிங் பவுடர் ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் பேக்கிங் சோடா போட்டு ஆட் பண்ணி போட்டால் ரொம்ப பஃபியாக இருக்கும். கூடவே கொஞ்சம் நெய் தடவி அழகாக அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணுங்க. அது மிதமான சூட்டில் அழகாக பொரிச்சு எடுத்துட்டு ஒன்றொன்னா நல்லா பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் சுகர் சிரப்பில் வந்து நல்லா ஊற போட்டு இருபது நிமிஷம் நல்லா ஊற போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான நல்ல ஒரு சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும் குலோப்ஜாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.